செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். உதயகம்மன்பில நேற்றைய தினம் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பு தொடர்பில் அவை தொடர்பான தமிழாக்கமும் அவை தொடர்பான வியாக்கியானங்களும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அதற்குள் சூட்சுமமாக ஒரு விடயம் மறைந்திருப்பதை எல்லோரும் மறந்துவிட்டார்கள். உதயகம்மன்பில அந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் கூறுகின்ற போது ஒரு விடயத்தை அழுத்தி சொல்லுகின்றார். அவருடைய சட்டத்திறனியாக இருக்கக்கூடிய ஒரு இளநிலை சட்டத்திரணி ஒருவர் அவரை சந்திப்பதற்கு முயற்சிகளை மேற்கொண்டார். அது பயனளிக்கவில்லை. குடும்பத்தாருடைய வேண்டுகோளின் அடிப்படையில் பனிரெண்டாம் தேதி குடும்பத்தார் என்னை நேரில் சந்தித்து விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் அந்த சந்திப்பு இடம்பெற்றதாகவும் அதற்கான அனுமதியை தான் சட்டத்திரணி என்கின்ற வகையில் குடும்பத்தார் சார்பில் பிள்ளையனை சந்தித்து வந்ததாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். குறிப்பிட்டு வந்ததுடன் அவர் ஒரு விடயத்தை தான் மிகவும் உன்னிப்பாக கூறியிருக்கின்றார். அவர் அங்கு சந்திக்க சென்றதெல்லாம் குடும்பத்தாருடைய வேண்டுகோள் அல்லது பிள்ளையான் கைது செய்யப்பட்டது பரிதாபம் என்பதையெல்லாம் கடந்து அவர் ஒரு விடயத்தை தான் கூறியிருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஏதாவது நீங்கள் விசாரணையின் போது வெளிப்படுத்தினீர்களா என்று கேட்டிருக்கின்றார். பிள்ளையானவர்கள் அப்படியான எதையும் நான் வெளிப்படுத்தவில்லை என்று இவரிடம் கூறியதாக இவர் குறிப்பிட்டிருக்கின்றார் ஊடகங்கள் முன்னிலையில் நேற்று. அதில் தான் முக்கியமான தகவல் இருக்கின்றது. கடந்த காலங்களில் பிள்ளையானை இரண்டு அல்லது மூன்று முறைதான் சந்தித்திருப்பதாகவும் அவர் ஊடகவியலாளர் சந்திப்பிலே குறிப்பிட்டார். அதனையே நாம் நேற்றைய தினம் நேற்று முன்தினம் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலும் வலியுறுத்தி இருந்தோம். இவருக்கும் பிள்ளையானுக்குமான நெருக்கம் மிக குறைவென்று நேற்றைய தினம் அதனை அவர் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அது ஒரு புறம் இருக்க, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் நீங்கள் ஏதாவது குறிப்பிட்டீர்களா என்று கேட்கின்ற போது இல்லை என்று பிள்ளையானால் அந்த பதில் வழங்கப்பட்டிருக்கின்றது. அது பெரும் ஆறுதலாக இருக்கின்றது. உதயகம்மன்பில பிள்ளையானை சந்தித்த பின்னர் ஓரிரு தினங்களின் பின்னர் தான் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை வைக்கின்றார். ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தியதற்கும் அவர் சில காரணங்களை கூறுகின்றார். அதற்கு முன்னர் பிள்ளையானை சந்தித்த உதயகம்மன்பில சாதாரணமாக வீட்டில் இருந்திருப்பாரா அல்லது அதன் பின்னர் புத்தகங்களை படித்துக் கொண்டிருந்திருப்பாரா என்கின்ற கேள்வியெல்லாம் உங்களுக்கு எழுவது எமக்கு தெரியும். அவர் பிள்ளையானை சந்தித்த மறுகணம் கோட்டாபாய ராஜபக்சவை சந்தித்திருப்பதாக தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான சில தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. கோட்டாபாய ராஜபக்சவை உதயகம்மன்பில சந்தித்திருப்பதாகவும், இல்லை இல்லை இது ஒரு போலியான தகவல், இப்படி நடந்திருப்பதற்கு வாய்ப்பில்லை என்று நீங்கள் சிந்திக்கலாம். உங்கள் அனைவருக்கும் தெரியும், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு கட்டத்திலே கோட்டாபாய ராஜபக்சவை பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிப்பதில் Mahinda Rajapaksa தயக்கம் காட்டிக் கொண்டிருந்த போது வெளிப்படையாகவே அவர்தான் ஜனாதிபதி வேட்பாளர் என்று அறிவித்தவர்களுள் உதய கம்மன்பில, விமல் வீரவன்ச, சரத் வீரசேகர, அதே அதனோடு இணைந்து வாசுதேவ நாணயக்கார், கடந்த காலத்திலே கம்யூனிஸ்டாக இருந்தவர், அதன் பின்னர் கம்யூனிசத்தை எல்லாம் விட்டு அவர் என்ன கொள்கை என்றே தெரியாமல் அவரும் இவர்கள் நால்வர் தான் எஸ் எல் பி பி பொதுஜன பெரமுன ஜனாதிபதி வேட்பாளரை அறிவிப்பதற்கு முன்னர் ஊடகங்களிலும் பொதுவெளியிலும் ஜனாதிபதி வேட்பாளர் Gotabaya Rajapaksa என்று அறிவித்து மஹிந்த ராஜபக்சவுக்கு ஒரு வலுவான அழுத்தத்தை கொடுத்து ஒரு கட்டத்தில் Mahinda Rajapaksa இயலாத நிலையில் Gotabaya Rajapaksa அறிவித்தார். ஆனால் அதற்கு முன்னர் Gotabaya Rajapaksa அந்த அந்த களத்தை வருவதற்கு அவர் இருந்தாரா இல்லையா என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் மஹிந்த ராஜபக்சவின் மனதிலே பசில் ராஜபக்ச இருந்ததாகத்தான் தென்னிலங்கையில் பரவலாக பேசப்பட்டன. காரணம், Gotabaya Rajapaksa அனுபவம் இல்லை. ஆனால் இப்போது இதே உதய கம்மன்பில போன்றவர்கள் தான் அவரை முன்னிலைப்படுத்தி ஜனாதிபதி வேட்பாளராக எஸ் எல் பி பியை அழுத்தம் கொடுத்து அவரை முன்னிலைப்படுத்தி ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்கி ஜனாதிபதியாக்கியவர். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய, குறிப்பாக கொழும்பில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானாக இருக்கலாம், மரைக்காராக இருக்கலாம், ஆட்சி மாற்றத்துக்காகத்தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றது என்பதை நாடாளுமன்றத்துக்குள்ளும் வெளியிலும் கடும் ஆதாரங்களோடு அவர்கள் வெளியிட்டார்கள். இதனை முறையாக அரசு விசாரிக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தியவர்களுள் முஜிபுர் ரஹ்மான் முதன்மையானவர். இப்படியான வலியுறுத்தல் எல்லாம் முன்வைக்கப்பட்டது. ஆட்சி மாற்றத்துக்கான தாக்குதல் தான் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்று குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருந்தன. அவை தொடர்பில் எந்த விசாரணையும் இடம்பெறவில்லை. அது ஒரு புறம் இருக்க, ஏன் Gotabaya Rajapaksa இதில் தொடர்புபட்டாரா என்று யாருக்கும் தெரியாது. அவை இன்று வரைக்கும் ஒரு விடையில்லாத வினாவாகவே இருந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் pillayan அவர்களை உதய கம்மன்பில சந்தித்த போது நீங்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஏதாவது கூறினீர்களா என்று கேட்டால், pillayan தொடர்பில் நேற்று முன்தினம் அதற்கு முன்தினம் எல்லாம் ஒரு தகவல் வெளியாகியிருந்து அரசு சாட்சியாக மாற்றுவதற்கான சில அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுவதாக. ஒருவேளை pillayan அரசு சாட்சியாக மாற்றப்பட்டால் அந்த வேளையில் அவர் இவர்களுடைய பெயர்களை அடுக்கிவிட்டார் என்று சொன்னால் அனைவருக்கும் ஆபத்து நெருங்கிவிடும் என்பதனால் அதனை திசை திருப்புவதற்காகவும், அரசு சாட்சியாக pillayan மாறினால் கூட நான் நேற்று சந்தித்து விட்டு வந்தேன், அவர் இயல்பாகத்தான் இருந்தார், இவர் வற்புறுத்தலின் பேரில் நட இவ்வாறு இணைக்கப்பட்டிருக்கின்றார், இவ்வாறு அந்த நடவடிக்கைக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கிறார் என்கிற தகவலை தென்னிலங்கையிலே பரப்புவதற்கு லாபகமாகவும் அவர்கள் இந்த விடயத்தை உதய கம்மன்பில ஊடாக நகர்த்தி இருக்கின்றார்கள். அதன் பின்னர் கோட்டாபய ராஜபக்சவை சந்தித்ததாகவும் அவர்கள் கலந்துரையாடியதாகவும் கோட்டாபய ராஜபக்சவின் பதற்றம் உதய கம்மன்பில பிள்ளையானை சந்தித்த பின்னர் தணிந்திருப்பதாகத்தான் இப்போது கூறப்படுகின்றது. அவருக்கு நெருக்கமான சிங்கள ஊடகவியலாளர்கள் தான் இதனை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது ஒரு புறம் இருக்க, உதய கம்மன்பில கடந்த காலங்களில் யாரையுமே, அதாவது tamil மக்கள் மீது எந்த ஒரு பரிதாபமே இல்லாதவர் பிள்ளையானை பார்த்து ஒரு விடயத்தை கூறுகின்றார். உண்மையான தேசப்பற்றாளர் என்கின்றார். தமிழர்கள் எல்லாம் பயங்கரவாதிகள் என்றவர், தமிழர்கள் எல்லாம் அவருடைய பாசையில் சொல்ல போனால் ரஸ்தவாதி என்றுதான் அவர் அடிக்கடி சொல்லுவார். பயங்கரவாதிகள் என்றவர் பிள்ளையனை தேசத்தினுடைய ஒரு பிதா என்கின்ற வகையிலே அவருடைய கருத்து இருக்கின்றது. அது மட்டுமல்லாது கண்ணீருடன் pillayan கூறியதா ஒரு விடயத்தை ஒப்புவிக்கின்றார். அதில் தான் ஒரு குழப்பம் இருக்கின்றது. அதனை பிறகு பார்ப்போம். நான் புலிகளிடமிருந்து பிரிந்து புலிகளை தோற்கடிக்க உயிரை பணயம் வைத்தேன். புலிகளின் பக்கம் நின்று போராடியவர்களுள் சிலர் இன்று பாராளுமன்ற உறுப்பினர்களாக உள்ளனர், சிலர் வெற்றிகரமான வியாபாரிகள், சிலர் என்ஜிஓக்களின் தலைவர்கள்.
நான் நாட்டை காப்பாற்ற உதவி செய்ததால் என்னை இப்படி நடத்துகிறார்கள் என்று பிள்ளையான் அழுததாக கூறுகின்றார். ஆனால் பிள்ளையான் இப்படியான சூழ்நிலையில் அழுதிருப்பாரா என்று பிள்ளையானோடு பழகியவர்களுக்கு தான் தெரியும். அவர் அழக்கூடியவரா அல்லது அழ முடியாதா என்பது தெரியும். ஆனால் இது இவர் ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்துவதற்காக உதய கம்மன்பில இந்த கூற்றை கூறினாரா என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய சந்தேகம். இயல்பாகவே போராட்ட களங்களில் இருந்தவர்கள் அல்லது போராடியவர்கள் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இயல்பாக ஒரு மனஸ்தாபத்தோடு கதைத்தாலும் கூட அழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா என்று தெரியாது. இது உதய கம்மன்பில ஏற்படுத்தினாரா? பிள்ளையான் சிறையிலிருந்து வந்தால் ஒரு வேளை அல்லது பிள்ளையான் ஊடகங்களை சந்திப்பதற்கு ஏதாவது ஒரு அனுமதி சிறைச்சாலைக்கு சென்று வருகின்ற போது வாய்ப்பு கிடைத்தால் இந்த தகவலை அவர் வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் இன்னும் ஒரு விடயம் கூறப்படுகிறது. ஜனாதிபதி கையொப்பமிட்டு பிறப்பித்த பிள்ளையான் தொடர்பான தடுப்பு காவல் இது. அந்த இப்போது அவர் இருக்கக்கூடிய தொண்ணூறு நாள் மூன்று மாத தடுப்பு காவல், அந்த வேளையில் தடுப்பு காவல் உத்தரவு அவருக்கு இருக்கின்றது. இது ஈஸ்டர் தாக்குதல் பற்றி ஒரு வார்த்தையாவது அங்கு பதியப்படவில்லை. தடுப்பு காவல் உத்தரவில் ரவீந்திரநாத் தொடர்பில் அவருடைய கைது இடம்பெறுகின்றது. பின்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதாக கேட்கப்படுகிறது. ஆனால் உதயகம்மன்பில இன்னும் ஒரு விடயத்தையும் கூறுகின்றார். ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்படுகின்ற போது நீங்கள் எங்கு இருந்தீர்கள் என்று அவர் கேட்டதாகவும், தனக்கு அது ஞாபகம் இல்லை என்று இவர் கூறியதாகவும் பிள்ளையான் கூறியதாகவும் உதயகம்மன்பில கூறிவிட்டு அவர் அந்த காலப்பகுதியில் ஏதோ ஒரு முகாம் பகுதியில் இருந்ததாகவும் குறிப்பிடுகின்றார். அந்த அவரிடம் மேலதிகமான தகவல் எதனையும் இல்லை என்றுதான் இவருடைய பாணியிலே அவர் குறிப்பிடுகின்றார். ஏன் அவ்வாறு மேலதிகமான தகவல் இல்லை என்பதையும் இவர் உறுதிப்படுத்தவில்லை. அப்படி மேலதிகமான தகவல் இல்லை, எனக்கும் இதற்கும் தொடர்பில்லை என்றால் இவர் அன்றைய கால பகுதியிலே காணி ஆணையாளராக, மட்டக்களப்பினுடைய காணி ஆணையாளர், அதே போன்று சம சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் இவர் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த போதெல்லாம் ஏன் அவர் அதற்கு பதில் வழங்கவில்லை என்கின்ற சந்தேகம் இப்போது பரவலாக இருக்கின்றது. இந்த தாக்குதல் தொடர்பில் உதயகம்மன்பிலவினுடைய நிலைப்பாடு சற்று வேறுபட்டு தான் ஊடகவியலாளர் மாநாட்டை நடத்துவதற்கு காரணம் என்ன என்கின்ற செயற்பாடை எல்லாம் அவர் முன்வைக்கின்றார். அப்போது அவர் கூறுகின்றார், இந்த நான் பிள்ளையானை சந்தித்து விட்டு வந்த பின்னர் சமூக வலைத்தளங்கள், முகநூல்களாக இருக்கலாம், யூடியூப்களாக இருக்கலாம், அவர்கள் பணம் உழைப்பதற்காக தவறுதலான செய்திகளை எல்லாம் வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். அதனால் தான் நான் இதனை வெளியிட்டேன். ஆனால் அவர் பயங்கரவாத தடை சட்டம் பிடிஏ தொடர்பில் குறிப்பிடுகின்ற போது மிகவும் ஒரு பரிதாபமாக இருந்தது. பல இளைஞர்கள், முஸ்லீம் tamil இளைஞர்கள், குறிப்பாக tamil இளைஞர்கள் அளவுக்கு அதிகமானவர்கள் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு சிறைகளில் நிறைக்கப்பட்ட போது இதே உப உதய கம்மன்பில கைது செய்ய வேண்டும், கொழும்புக்கு வருகின்ற தமிழர்கள் பயங்கரவாதிகள் என்று கூச்சலிட்டவர் இன்று பிள்ளையானுடைய நிலை கண்டு தான் பரிதாபப்படுவதாக கூறுகின்றார்.
முப்பது நிமிடங்கள் சந்தித்ததாக கூறுகின்ற அவர் ஆஹ் இன்னும் ஒரு விடயத்தை கூறுகின்றார். தான் சந்திக்கின்ற போது நாலு போலீஸ் அதி அதாவது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகள் நால்வர் வலை அதை தன்னை சுற்றி இருந்ததாக கூறுகின்றார். தன்னை விட்டு அகலவில்லை என்றும், ஆனால் அது சர்வதேச சட்ட நியமங்களுக்கு முரணானது என்கின்றார். உதய கம்மன்பில அவர்களே, உங்களிடம் ஒரு தயவான வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், கடந்த காலங்களில் tamil இளைஞர்கள் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்படுகின்ற போது எத்தனை சித்திரவதைகளை அனுபவித்திருப்பார்கள், எத்தனை பேர் உயிரோடு அணு அணுவாக உயிரை பிரித்தார்கள். இப்படியெல்லாம் இருக்கின்ற போது இன்றைக்கு நீங்கள் pillayan மீது காட்டுகின்ற பரிதாபம் என்பது பார்ப்பதற்கு வேடிக்கையாக இருக்கின்றது. அதனை மட்டும்தான் கூற முடியும். அது மட்டுமல்லாது அவர் இன்னும் ஒரு கருத்தை வலியுறுத்துகின்றார். கூறுகின்ற போது குற்றப்புலனாய்வு நிலையத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ப பரிசோதகர், அந்த துறையில் இருக்கக்கூடிய ஏ எல் எம் பாஹிம் என்னக்கூடியவர் முகநூலிலே தன்னுடைய சந்திப்பு தொடர்பில் எழுதிவிட்டதாகவும், அது சற்று முரணான வகையிலே சமூக வலைத்தளங்களில் பரப்பப்பட்டதாகவும், அதனால் தனக்கு ஏற்பட்ட அபகீர்த்தி அல்லது தன தான் இந்த விடயத்தை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இதனை தெளிவுபடுத்தியதாகவும் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களம் இப்படி அரசியல் மயப்பட்டு இருப்பது என்பது மிக வேதனையாக இருக்கின்றது, கடந்த காலங்களில் எல்லாம் இப்படி இல்லை என்று கூறுகின்றார். அப்போதுதான் சுகாதார அமைச்சரும் ஊடக அமைச்சருமாக இருக்கக்கூடிய வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ் அவர்கள் கண்டியிலே நேற்று ஒன்றை கூறுகின்றார். கடந்த காலங்களிலே உதய கம்மன்பிலவை நான் நீதிமன்றத்திலே காணவில்லை, ஆனால் பிள்ளையானுக்காக அவர் களமிறங்கி இருக்கின்றார். அதனை பார்க்கின்ற போதுதான் எனக்கு வியப்பாக இருந்தது என்று நலிந்த ஜெயதிஸ் அமைச்சர் அவர்கள் குறிப்பிடுகின்றார். அதன் பின்னர் நேற்று சிவில் சமூகங்கள் சார்பில் ஊடகவியலாளர் ஒன்று சந்திப்பிலே இன்னும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. pillayan கைது செய்தது அது ஒரு புறம் இருக்கட்டும், அதனை விட்டுவிடுங்கள். முகமது ஜமீல் தொடர்பான விசாரணைகளை ஏன் முன்னெடுக்காமல் இருக்கின்றீர்கள்? அவர் தொடர்பான விவரங்கள் ஏன் இன்று வரைக்கும் முழுமைப்படுத்தப்படாமல் இருக்கின்றது? சஹரானுடன் தொடர்புகளை பேணிய அபுஹீன் தொடர்பான விடயங்களும் ஏன் இன்று வரைக்கும் விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை? சாரா ஜெஸ்மின் எங்கு சென்றார்? அவர் இறந்ததாக கூறப்பட்டது, அவர் உயிருடன் இருப்பதாக கூறப்பட்டது, அவர் எங்கு சென்றார் என்று தெரியவில்லை. அதனை நீங்கள் வெளிப்படுத்தவில்லை. ஆனாலும் கூட தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் அந்த குண்டுவெடிப்பு தவிர்க்கப்படுகின்றது. தாஜ் சமுத்ரா ஹோட்டலிலே அந்த குண்டுவெடிப்பு தவிர்க்கப்பட்டாலும் எட்டு ஐம்பத்தி ஒன்று சம்பவ தினம் எட்டு ஐம்பத்தி ஒன்றுக்கு அங்கிருந்த ஜமீல் அவர்களுக்கு ஒரு அலைபே தொலைபேசி அழைப்பு வருகின்றது. அந்த தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி சுரேஷ் சாலை என்று கூறப்படுகின்றது. அவர் அங்கிருந்து நகர்த்தப்பட்டார் என்று கூறப்படுகிறது. ஏன் என்று இன்று வரைக்கும் நீங்கள் சுரேஷ் சாலையை நீங்க விசாரிக்கவில்லை? அப்படியே ஜமீல் தொடர்பான விசாரணைகளை முன்கொண்டு செல்லாமல் இருக்கின்றீர்கள். சுரேஷ் சாலை அவர்களிடம் இருக்கக்கூடிய மேலதிக தகவல்களை ஏன் பெறாமல் இருக்கின்றீர்கள்? அவர் இப்போதும் கொழும்பில் தான் இருக்கின்றார். அவர் தொடர்பான எந்த ஒரு விவரங்களையும் எந்த ஒரு மேலதிக தகவலையும் பெறாமல் இந்த விசாரணையை முன்கொண்டு செல்ல முடியாது. முகமது ஜமீலை அங்கிருந்து ஏன் அகற்றினார் அல்லது அவர்தான் தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தினார் என்பது வலுவான ஆதாரங்கள் இருக்கின்றது. ஏன் விசாரிக்காமல் இருக்கின்றீர்கள் என்று கேட்கிறார்கள். ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கா இதனை அரசியலாக்கி விட்டாரா என்கின்ற சந்தேகம் பலரிடம் இருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும். கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் கேட்பது போன்று அதில் சம்பந்தப்பட்டவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அனுரகுமார திசாநாயக்கா மல்லினப்படுத்தி விட்டாரா என்கின்ற சந்தேகம் இன்று பலரிடம் இருக்கின்றது.
காரணம் என்னவென்று சொன்னால், இது தொடர்பான பல சந்தேகங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. சந்தேக நபர்கள் அல்லது குற்றச்சாட்டப்பட்டவர்கள் தொடர்பில் ஒரு முறையான விசாரணை வலயத்தை ஏற்படுத்தாமல் ஒரு பிள்ளையானை கைது செய்துவிட்டு அனைவரையும் சுற்றித் திரிய விட்டால் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் சிதறிவிடும் அல்லது விசாரணைகள் சீர்குலைந்து விடும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இந்த அரசுக்கு இல்லையா? அல்லது உதய கம்பன்பில போடுவது போன்று குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு அரசியலாகிவிட்டதா? நேற்று முன்தினம் மட்டக்களப்பிலே உரையாற்றுகின்ற போது ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிடுகின்றார், நான் உங்களிடம் கூறியது போன்று பிள்ளையானை கைது செய்து விட்டேன் என்றால் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் கைது செய்ததாகவும் விசாரணைக்குட்படுத்துவதாகவும் கூறிய ஒருவரை எப்படி ஜனாதிபதி இப்படி கூற முடியும்? அப்படி கூறுகிறார் என்றால் அதில் ஒரு அர்த்தம் இல்லாமல் போய்விடும் அல்லவா? எனவே இது ஒரு குழப்பத்தோடு முடியக்கூடிய விடையாகத்தான் இருக்கின்றது. ஜனாதிபதியின் இருபத்தி ஓராம் தேதி அறிக்கை என்பது கூட ஒரு முரணான வகையில் இடம்பெற்று விடுமா என்கின்ற சந்தேகத்தை பலரும் எழுப்புகின்றார்கள். உதய கம்பன்பில பிள்ளையானை சந்தித்த பின்னர் பிள்ளையான் அது தொடர்பான குற்றச்சாட்டுகளோடு தொடர்புபட்டவர் விசாரணைகளை மேற்கொண்டாலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் திசை திருப்பப்பட்டிருக்கின்றது என்பதே இப்போது இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆதாரமாக இருக்கின்றது. இவர்களுடைய சம்பவங்களை பார்க்கின்ற போது சுரேஷ் சாலையாக இருக்கலாம், அல்லது அதனோடு தொடர்புபட்ட மகேஷ் சேனநாயக்க மகேஷ் சேனநாயக் அன்றைய காலத்தினுடைய இராணுவ தளபதியாக இருந்தவர், அவரெல்லாம் பல விடயங்களில் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டியவர். யாரும் விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை. Gotabaya Rajapaksa மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது, அவரை இன்று வரையும் அழைக்கவில்லை, அவருடைய பாதுகாப்பு பிரிவின் அதிகாரிகளை அழைக்கவில்லை. இப்படியெல்லாம் பார்க்கின்ற போது ஏன் Gotabaya Rajapaksa இன்று வரைக்கும் இவர்களால் தவிர்க்கப்படுகின்றார்? அல்லது ராஜபக்ச குடும்பத்தின் மீது அல்லது ராஜபக்ச குடும்பத்தை நெருங்குவதில் இவர்களுக்கு மத ரீதியான தடைகள் இருக்கின்றதா? அல்லது அனுரகுமார திசாநாயக்கவால் உள்ளூராட்சி தேர்தல் முடிந்தவுடன் இந்த விவகாரம் முடிவுக்கு வந்துவிடும் என்றால் அடுத்தது கதைப்பதை நிறுத்திவிட்டு மாகாண சபை தேர்தல் வருகின்ற போது மீண்டும் கதைக்க ஆரம்பிக்கப்பட போகின்றாரா? இப்போது தென்னிலங்கையை பொறுத்தவரையில் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விடயம் மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியான சம்பவமாக பார்க்கப்படுகின்றது. இந்த விசாரணையின் தன்மை உதயகம்மன்பில குறிப்பிடுவது போன்று அங்கிருந்த ஒரு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் ஒரு அதிகாரி முகநூலில் இதனை பதிவிடுகிறார் என்கின்ற குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கின்றார் என்றால் இந்த காணொலி பதிவேற்ற செய்யப்படும் வரை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரோ அல்லது பாதுகாப்புத்துறை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் யாரோ எந்த ஒரு மறுப்பும் வெளியிடவில்லை. அது முரணானது, அது தவறானது என்று. அப்படியே எங்கு இடம்பெறுகின்றது தகவல்கள் அல்லது தவறுகள் எங்கு இடம்பெறுகின்றது என்பது தொடர்பில் மக்களுக்கு குழப்பம் அல்ல, இந்த விசாரணை குழப்பப்பட்டு விட்டது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணை குழப்பமடைந்து விட்டது. இதனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல முடியாத அளவில் குழப்பி விட்டார்கள். குழப்பியதில் முதலாவதாக குழப்பியவர்கள் அரசு சார்ந்திருக்கக்கூடியவர்கள், இரண்டாவதாக குழப்பியவர்கள் குழப்பவாதி உதய கம்மன்பில உள்ளே சென்று வந்தார். இனி தினம் தினம் ஊடகவியலாளர் சந்திப்பு நடக்கத்தான் போகின்றது. விமல் வீரவன்சவும் இனி ஊடகவியலாளர் சந்திப்பு நடத்துவார். அடுத்தது சரத் வீரசேகர வருவார். இனி அனைவரும் வருவார்கள். கடும் அதாவது உதய கம்மன்பில ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். வட தென்னிலங்கையில் பயங்கரவாத அரசாங்கம் இருக்கின்றது, பயங்கரவாதிகள் இருக்கின்றார்கள், இந்த அரசாங்கம் ஒரு பயங்கரவாதி என்று குறிப்பிடுகின்றார். வடக்கிலும் தென்னிலங்கையிலும் பயங்கரவாதிகள் இப்போது ஆட்சி செய்கின்றார் என்று எப்போது பார்க்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அறிக்கை இருபத்தி ஓராம் தேதி அனுரகுமாரவால் வெளியிடப்பட்டாலும் அதற்கு அரசியல் சாயம் பூசப்படும். அந்த அரசியல் சாயத்தை பூசுவதற்கு காரணமாக இருந்தது வேறு யாருமல்ல, அனுரகுமார திசாநாயக்க. இந்த விசாரணையை முறையாக நடத்துவதற்கு முறையான திட்டம் தெரியாமல் இந்த விவகாரம் தவறுதலான திசை திருப்பப்பட்டு விட்டது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய செய்தி. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன இடம்பெறப் போகின்றது என்று. பிள்ளையான் அழுதாரா, பிள்ளையான் அளவில்லையா, அல்லது பிள்ளையான் கூறியதெல்லாம் உண்மையா, அல்லது உதயகம்மன்பிலவை நான் அழைக்கவில்லை என்று பிள்ளையான் அறிக்கை விடப் போகின்றாரா, அல்லது அரசு சாட்சியாக பிள்ளையான் மாறப் போகின்றாரா, எது நடக்கப் போகின்றது என்பது தெரியாது. இன்னும் உயிர்த்த ஞாயிறுக்கான நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. இன்று கிறிஸ்தவ மக்கள் பெரிய வியாழன் நாளை அனுஷ்டிக்கின்றார்கள். நாளை நாளை நாளைய தினம் அவர்கள் பெரிய வெள்ளியை அனுஷ்டிக்கின்றார்கள். அவர்களுக்கான விடையை அனுர கொடுக்க போகின்றாரா, அல்லது விடையிலிருந்து தவறப் போகின்றாரா, அல்லது இருபத்தி ஓராம் தேதி கருதினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் மீண்டும் களத்துக்கு வரப்போகின்றாரா, பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல்களோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.